கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, தவக்காலத்தின் முதல் ஞாயிறு வார்த்தை பகிர்வோடு உங்களோடு இணைந்து இறைவனை மகிமைப்படுத்துவதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த தவக்காலத்தில் நீங்கள் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய அருகிலே வந்து அவருடைய அன்பை சுவைத்து இழந்து போன ஆசீரை முழுமையாய் பெற்று அவர்கள் மகிழ்ந்திருக்க உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, மத்தேயு நற்செய்தி 18:7 பாவச் சோதனை தவிர்க்க முடியாது என்று இயேசு சொல்லுகின்றார். சோதனை மனித வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தாக்கக்கூடியது. மனிதனுடைய எல்லா நேரங்களிலும் அவனோடு பயணிக்கக்கூடியது. சோதனை எதிர்த்து வெற்றி பெறுகின்ற பொழுது வெற்றி வாகை என்கின்ற வாழ்வு நமக்கு கொடுக்கப்படுகின்றது. சோதனையோடே நாம் வீழ்ந்து போகின்ற பொழுது நம்முடைய ஆன்மாவையும் வாழ்வையும் இழந்தவர்களாக மாறி போகின்றோம். புனித பிரான்சிஸ் சலேசியர் அழகாக சொல்லுவார், சோதனைக்கு மேல் சோதனை வருகின்ற பொழுது நீ மலைத்து போகாதே, திகைத்து போகாதே, ஆச்சரியப்படாதே, மனமுடைந்து போகாதே. அது இயல்பு. உனக்கு சோதனை வரவில்லை என்றால் தான் நீ உன்னை பற்றி ஆழமாய் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லுவார். மனிதனாய் பிறந்த எல்லோருக்குமே இந்த சோதனைகள் உண்டு. யாரும் இதிலிருந்து தப்பிக்க முடியாது. புனிதர்களுக்கும் சோதனை உண்டு, பாவிகளுக்கும் உண்டு, பெரியவர்களுக்கும் உண்டு, சிறியோருக்கும் உண்டு, அழைக்கப்பட்ட குருக்கள் துறவரத்தாருக்கும் உண்டு, சாதாரண மனிதர்களுக்கும் உண்டு. இப்படி எல்லா மனிதர்களையும் தன்வயப்படுத்துவதான் இந்த சோதனை. ஆனால் இந்த சோதனையை நம்மால் வெல்ல முடியும், சோதனையை மேற்கொள்ள முடியும், சோதனையை வென்று வெற்றி வாகையான வாழ்வை நம்மால் சம்பாதித்துக் கொள்ள முடியும். சோதனை என்று தமிழ் ஒரே வார்த்தையில் முடிந்துவிட்டது. அதை ஆங்கிலத்தில் சொல்லுகின்ற பொழுது டெஸ்ட், டெம்டேஷன் என்ற இரண்டு வார்த்தைகளிலே நாம் வரையறுக்கலாம். டெஸ்ட் என்பது ஒரு பொருள் மெய்ப்பிக்கப்படுவதற்காக சோதனைக்கு உட்படுத்தப்படுவது. நம்முடைய விசுவாச வாழ்வும் கூட சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றதற்காக நம் மன உறுதியை வெளிப்படுத்த, நம் நம்பிக்கையை திடப்படுத்த, நாம் இன்னும் அதிகமாய் ஆண்டவரோடு இணைந்து வாழ்ந்திட இந்த சோதனை நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று பேதுரு சொல்லுவார் அளவாம், அழிந்து போகின்ற பொன் தீயினால் சுத்திகரிக்கப்படுவதை போல உங்களுடைய விசுவாசமும் துன்பம் என்னும் சோதனையால் சோதிக்கப்படுகின்ற சொல்லுவாரே. இந்த சோதனை நமக்கு வாழ்வை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆபிரகாம் சோதிக்கப்பட்டார், சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்.
அவருடைய மகனை பலியாக ஒப்புக்கொடு என்று சொல்லுகின்ற பொழுது ஆபிரகாம் சோதனையை வென்றெடுத்தார், விசுவாசின் தந்தையாக மாறினார். யோபு சோதனைக்குட்படுத்தப்பட்டார். அவருடைய எல்லா உடைமைகளும் குழந்தைகளும் அவரிடம் பிரிகின்ற பொழுது, ஆனால் அந்த சோதனை நிலைத்திருந்து, விசுவாசத்தில் நிலைத்திருந்து சோதனையை வென்றெடுத்தார். ஒரு மடங்கிற்கு 3 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இது சோதிக்கப்படுகின்ற உள்தகுதியை, அவருடைய விசுவாசத்தை, ஆன்மாவை பழுதுபார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. டெம்டேஷன் என்று சொல்லுகின்ற பொழுது வெளியிலிருந்து வருவது. பொன்னாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், பொருள்களாக இருக்கலாம், ஆசைகளாக இருக்கலாம், உணர்ச்சிகளாக இருக்கலாம். இவையெல்லாம் வெளியிலிருந்து வந்து நம்முடைய உணர்வுகளுக்கு, உணர்ச்சிகளுக்கு தீனி போட்டு நம்மை பாழ்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆதாம் ஏவாளுக்கு வந்த சோதனை வெளியிலிருந்து வந்தது. சாத்தான் வந்து அவர்களை சோதித்தது. தாவீதுக்கு வந்த சோதனை, பெண் குளித்துக் கொண்டிருந்தால் அவருடைய இச்சைக்குரிய பார்வையின் வழியாக அவர் சோதிக்கப்பட்டார். யூதாஸ் சோதிக்கப்பட்டான். பண ஆசை, பணம் என்கின்ற பொருள் அவருக்கு சோதனையாக, கண்ணியாக வந்து விழுந்தது. நம்முடைய வாழ்விலும் கூட வெளியிலிருந்தும் நாம் சோதிக்கப்படுவோம். இந்த உலகத்தில் இருக்கின்ற பொருட்கள், மனிதர்கள் நம்மை சோதனைக்குட்படுத்துவார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த சோதனையினுடைய உடை நாம் சிந்திக்கின்ற பொழுது ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும். முதலாவதாக சோதனையின் நேரம். சாத்தான் காத்து கொண்டிருக்கின்றான் நம்மை சோதிப்பதற்காக. பேதுரு அழகாக சொல்லுவார், இதோ கர்ஜிக்கும் சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று சொல்லி சாத்தான் காத்து கொண்டிருக்கின்ற சொல்லுவார். விழிப்போடு இருங்கள் என்று சொல்லுவார். இதோ இன்றைய நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது 40 நாட்கள் இயேசு உண்ணாமலும் குடியாமலும் நோன்பு இருந்ததை முடிக்கின்ற பொழுது சாத்தான் இயேசுவை சோதிக்க வருகின்றான். சோர்வுற்றிருக்கின்ற பொழுது, தளர்ச்சியுற்றிருக்கின்ற பொழுது, பசியாயிருக்கின்ற பொழுது இயேசுவை சோதிக்க சாத்தான் வருகின்றான். நம்முடைய வாழ்விலும் சோதனைகளுக்காக நம்மை சோதிப்பதற்கான சாத்தான் காத்து கொண்டிருப்பான். நாம் தளர்ச்சியுறுகின்ற பொழுது, விரக்தியில் இருக்கின்ற பொழுது, வேதனையில் இருக்கின்ற பொழுது, புறக்கணிக்கப்படுகின்ற பொழுது, நம்மை அங்கீகரிக்காத பொழுது, நாம் செய்த செயல்களை பிறர் தவறாக கூறுகின்ற பொழுது, நாம் மனமுடைந்து போய் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது சாத்தான் சோதனை என்கின்ற வலையை நம் மீது வீசுவான். நம்முடைய தேவைக்கு ஏற்றார் போல, நம்முடைய மனநிலைக்கு ஏற்றார் போல ஒரு வகையான கவர்ச்சிகரமான பொருள்களை கொடுத்து நம்மை அந்த சோதனையை விழ வைப்பான். ஒவ்வொரு நிமிடமும் நாம் விழிப்பாயிருக்க வேண்டும். தளர்வுறுகின்ற பொழுது, சோர்வுறுகின்ற பொழுது நாம் ஆண்டவரை தேடுபவர்களாக இருக்க வேண்டும்.
ஆண்டவரை தேடி அந்த சோதனை வென்றெடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த சோதனை நமக்கு கவர்ச்சிகரமாக வரும். நாம் சோர்ந்திருக்கின்ற பொழுது, தளர்ந்திருக்கின்ற பொழுது அந்த சோதனை எப்படி நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுப்பதை போல, நமக்கு ஒரு வகையான புத்துணர்வை கொடுப்பதை போல, நம்மை எல்லோரும் அங்கீகரிப்பதை போல நம்மை அந்த சோதனை தேடி வருவதாக இருக்கின்றது. இயேசுவின் சோதனையை பார்க்கின்ற பொழுதும், அல்லது தொடக்க நூலில் இன்றைய முதல் வாசலை படித்த ஆதாம் ஏவாள் முதல் பெற்றோர் சோதிக்கப்பட்டதை பார்க்கின்ற பொழுதும், அது கண்களுக்கு களிப்பூட்டக்கூடியதாக, நாவிற்கு சுவையூட்டக்கூடியதாக, வாழ்வுக்கு பயன்பெற்று தரக்கூடியதாக என்று சொல்லி அது இருந்ததினாலே ஏவாள் கை நீட்டி அதை பறித்தாள் என்று சொல்லப்படுகின்ற அட்ராக்டிவ், ஒரு வகையான கவர்ச்சிகரமாக இருக்கும். சாத்தான் இயேசுவை சோதிக்கின்ற பொழுதும், இதோ இந்த கல்லை அப்பமாக மாற்றுகின்ற பொழுது உன்னுடைய உடல் தேவையெல்லாம் தீர்க்கப்படுமே, உன்னுடைய உடல் பசி தீர்க்கப்படுமே, நீ பலன் பெற்றுக் கொள்வாயே என்று சொல்லி ஒரு வகையான ஆசையை தூண்டுகின்றது. அடுத்து நீ இங்கிருந்து கீழே குதி, நீ குதிக்கிறை பார்க்கின்ற பொழுது எல்லோரும் உன்னை ஆச்சரியமாக பார்த்து எல்லார் மத்தியிலும் நீ பிரபலம் அடைந்து விடுவாய், எல்லோரும் உன்னை பெருமையாக பேசுவார்கள். ஆகவே இங்கிருந்து கீழே குதி. அடுத்து என்னை தன்னிட்டு வணங்கு, நீ சிலுவையில் பாடுகளை ஏற்க வேண்டாம், துன்பப்பட வேண்டாம், முள்முடி சூட்டப்பட வேண்டாம், நீ உயிரையெல்லாம் இழக்க வேண்டாம், இதோ இந்த ராஜ்யத்தை முழுவதுமாக, இந்த உலகத்தின் ராஜ்யத்தை முழுவதும் உனக்கு தருகிறேன். எப்பொழுது என்னை தன்னிட்டு வணங்கினாள். எந்தவித கஷ்டப்படாமல் நீ மேன்மையை வளமையை கண்டுகொள்வாய் என்கின்ற ஒரு வகையான சோதனை. லாட்டரி சீட்டு வாங்கினா உனக்கு 10 கோடி, ஆசை தூண்டுகின்றது. நீ இதை செய்தால் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம், ஆசை தூண்டுகின்றது. அட்ராக்டிவ், அதாவது நம்மை கவர்ந்திழுக்கக்கூடியதாக சோதனைகள் இருக்கும். விழிப்பாயிருக்க வேண்டும். இயேசு அனைத்திலும் வென்றெடுத்தார். ஆதி பெற்றோர் அந்த கவர்ச்சியிலே வீழ்ந்து போனார்கள். மூன்றாவதாக இந்த சோதனை பற்றி பார்க்கின்ற பொழுது, இந்த சோதனை தொடர்ந்து வரக்கூடியது. இயேசு முதல் முறை சோதித்துவிட்டு சாத்தான் சென்று விடவில்லை, அப்பத்தை கல்லை அப்பமாக மாற்றி சொல்லிவிட்டு போய்விடவில்லை. தொடர்ந்து தொடர்ந்து அந்த சோதனை வந்து கொண்டே இருக்கிறது. இயேசுவின் வாழ்வை பார்க்கின்ற பொழுது ஏதோ இந்த மூன்று சோதனைகள் மட்டும்தான் என்று சொல்லவில்லை. அவருடைய வாழ்வினுடைய இறுதி மணித்துளி வரைக்கும் சோதனைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தன. இயேசுவுக்கு மதி மயங்கி விட்டது என்று சொல்லி அவருடைய பெற்றோரும் சகோதரர்களும் அவரை தேடி வருகின்ற பொழுது வந்த சோதனை. இவன் பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றான் என்று சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டுகின்ற பொழுது அவருக்கு ஒரு வகையான சோதனை. அவருடைய உருமாற்றத்தின் பொழுது அவரை புகழ்ந்து பாடி நாம் இங்கே இருப்பது நல்லது என்று சொல்லி பேதுரு சொல்லுகின்ற பொழுது அவருக்கு வந்த சோதனை. ஆண்டவரே, இந்த துன்பக்களம் உனக்கு வேண்டாம் என்று சொல்லி பேதுரு அவரை கடிந்து கொள்ளுகின்ற பொழுது வந்த சோதனை.
நீ இறைமகன் என்றால் சிலுவையிலிருந்து இறங்கி வா, நாம் உன்னை நம்புகின்றோம் என்று சொல்லி அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்ற பொழுது சொன்னது அவருக்கு வந்த சோதனை. இப்படி வாழ்வின் எல்லா நிலைகளிலும் இயேசு சோதிக்கப்பட்டார். சோதிக்கின்றவன் தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருப்பான். இது தொடர் நிகழ்வு. நான் இன்னைக்கு சோதனை எழுந்து விட்டேன், நாளைக்கு இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் போராட வேண்டியிருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த சோதனை எதிர்த்து நாம் போராட வேண்டியிருக்கும். சோதிக்கவன் தொடர்ந்து சோதித்துக் கொண்டே இருப்பான், நம்மை தன்வயப்படுத்த வரைக்கும். எப்படி விளம்பரங்களை பார்க்கின்றோம் அல்லவா? முதல் முறை விளம்பரத்தை பார்க்கின்ற பொழுது உதாசீனப்படுத்தி விட்டு சென்று விடுவோம். மீண்டும் மீண்டும் அதே நிகழ்வு நம்முடைய கண்களுக்கு முன்னால் வருகின்ற பொழுது, ஏன் இதை வாங்கி பார்த்தா, இதை வாங்கி தான் பார்ப்போமே, பயன்படுத்தி தான் பார்ப்போமே, அவங்க சொல்றது உண்மையா இல்லையா? சோதனையில் வீழ்கின்ற நிலை இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து அது நம்மை தாக்கக்கூடியதாக இருக்கின்றது. சோதனை தொடர்ந்து நம்மை ஒரு சங்கிலி தொடர் போல நம்மை தாக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சோதனை வருகின்ற பொழுது நமக்கு வருகின்ற சோதனை என்ன? நான் பாவம் செய்ய போகின்ற பொழுது நான் சொன்ன பாவத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட பலவீனத்தை எதிர்த்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். இந்த பழக்கம் தான் என்னை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லி அதை நினைத்து நாம் சோர்ந்து போவர்களாக மாறிவிடுவோம், அல்லது தளர்ந்து போனவர்களாக மாறிவிடுவோம். பாவ சங்கீதத்தின் மீது, உப்பு அருட்சாதனை மீது நம்பிக்கை இழந்தவர்களாக மாறிவிடுவோம். இது சாத்தான் கொடுக்கின்ற சோதனை, தொடர்ந்து நம்மை தாக்கிக் கொண்டே இருப்பது. இப்படி நம் வாழ்விலே நாம் கடந்து போகின்ற சோதனைகளை நாம் வென்றெடுக்க முடியுமா? அதற்கான வழியும் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சோதனை வென்றெடுக்க ஒரு சில உபகரணங்கள் தேவை. அதை தான் நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டு. முதலாவதாக தூய ஆவியால் வழிநடத்தப்பட வேண்டும். கடவுளை ஆவியால் இயக்கப்படுகின்ற கடவுளை பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறது. ஆவி நம்மிலே இருக்கின்ற பொழுது நமக்காக ஆவியானவர் போராடி நமக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பார். நமக்கு எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கின்ற ஞானத்தை கொடுத்து நம் நல்லதை தேர்ந்தெடுக்க நமக்கு துணை புரிவார். சோதனை வருகின்ற பொழுது தெய்வீக ஞானத்தை கொண்டு அந்த சோதனை எவ்வாறு வென்றெடுப்பதற்கான வழிமுறையை நமக்கு சொல்லிக் கொடுப்பார். ஆவியானவரால் வழிநடத்தப்பட வேண்டும். தூய ஆவிக்காக ஜெபிக்க வேண்டும். தூய ஆவியின் குரல் நிறைக்கப்பட ஜெபிக்க வேண்டும். லூக்கா புத்தகம் 11:11-13 இயேசு சொல்லுவார், நீங்கள் ஜெபிக்கிற பொழுது தூய ஆவி இன்னும் மிகுதியாக கடவுள் உங்களுக்கு கொடுப்பார் என்று சொன்னாரே, அந்த ஆவியால் நாம் நிறைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆண்டவரே உம்முடைய ஆவியின் வரங்களை கொடு, இந்த நாள் முழுதும் நல்லதை தேர்ந்தெடுக்கின்ற, நல்லதை செய்கின்ற, சோதனை வென்றெடுக்கின்ற பலனை கொடுக்கின்ற ஆவியால் நிரப்பும் என்று சொல்லி தூய ஆவியின் கொடைகளுக்காக நாம் மன்றாட வேண்டும். தூய ஆவியால் வழிநடத்தப்பட வேண்டும். இரண்டாவதாக ஜெபிக்கின்ற மனிதர்களாயிருக்க வேண்டும்.
மத்தேயு நற்செய்தி 26:41 உங்கள் உள்ளம் ஊக்கமுடையதுதான், ஆனால் ஊனுடலோ வலுவற்றதாகவே சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லி இயேசு அழைப்பார். ஜெபம் சோதனை வென்றெடுக்க நமக்கு துணை புரிகின்ற ஒரு ஒப்பற்ற ஆயுதம். சோதனைக்கு உட்படுத்தாதே என்று சொல்லி ஒவ்வொரு முறை ஜெபிக்க வேண்டும். ஜெப சிந்தனையோடு நாம் வாழ்கின்ற பொழுது, ஜெப வாஞ்சியோடு நாம் வாழ்கின்ற பொழுது சாத்தானை துரத்தி அடிக்க முடியும். சாத்தான் அந்தகார சக்திகளை துரத்தி அடிக்க முடியும். சாத்தான் மாய கவர்ச்சிகளை துரத்தி அடிக்க முடியும். இறைவனோடு இணைந்து வாழ்கின்ற நிலை ஜெபம் என்பது இறைவனோடு இணைந்து வாழ்கின்ற நிலை. ஜெபிக்காத பொழுது நாம் தனியாக நம் சோதனையை எதிர்த்து போராடுகின்றோம். ஜெபிக்கின்ற பொழுது விண் தூதர்களோடும் வானக வல்லமையோடும் இணைந்து நாம் சோதனைகளை வென்றெடுக்க, அதாவது போராடுகின்றோம். அப்பொழுது நாம் சோதனைகளை வென்றெடுக்க முடியும். அதைதான் பாவசங்கத்திலே இறுதி ஜெபமாக மனத்தே ஜெபத்தில் சொல்லப்படுகின்றது. உமது அருட்துணையோடு நான் இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலையை விட்டு விலகுவேன் என்று சொல்லி உறுதி கொடுக்கிறேன். கடவுளுடைய துணையோடு. அந்த துணை எப்படி? ஜெபத்தின் வழியாக, ஜெப ஆற்றலின் வழியாக தீமையை துரத்தி அடிக்க முடியும். மூன்றாவதாக இறை வார்த்தையில் ஊன்றப்பட வேண்டும். இயேசு சோதிக்கப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு நிலையிலும் சொன்னது இறை வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பித்தார். எபேசியர் புத்தகம் 6 படிக்கின்ற பொழுது இறை வார்த்தை என்னும் வாளை உங்கள் கரங்களிலே தாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஏனெனில் எபிரேயர் புத்தகம் 4:12 ஆண்டவருடைய வார்த்தை இருபக்கம் கருக்கு வாய்ந்த வாள் என்று சொல்லப்படுகின்றது. சோதனை வெற்றி எழுவதற்கு, வென்றெடுப்பதற்கு இறை வார்த்தை என்கின்ற வாள் நமக்கு தேவை. அப்படின்றால் இறை வார்த்தையை படிக்கணும், தியானிக்கணும், வார்த்தையால் நிறைக்கப்பட வேண்டும். நம் வாழ்விலே இறை வார்த்தை என்கின்ற பலனை கொண்டு நம்மை சூழ்ந்து வருகின்ற சோதனைகளை வென்றெடுப்பவர்களாக இருக்க வேண்டும். நான்காவதாக அந்த இடத்தை விட்டு அகன்று போவது நல்லது. சீராக் புத்தகம் 21:2 படிக்கின்ற பொழுது பாம்பை கண்டு ஓடுவதை போல பாவத்தை கண்டு விலகி ஓடு என்று சொல்லப்படுகிறது. நீ அது அருகிலே சென்றால் அது உன்னை பிடித்துக் கொள்ளும், அதை உன்னை கவி பிடிக்கும், அது உன்னை கடிக்கும், உன்னை சிதைத்து விடும் என்று சொல்லப்படுகின்றது. இயேசு அதற்கு உதாரணம் சொல்லி இருக்கின்றாரே. யோவான் புத்தகம் 6 படிக்கின்ற பொழுது அவரை பிடித்து அரசராக்க விரும்ப மக்கள் விரும்புகின்ற பொழுது அங்கிருந்து தனியாக சென்று ஜெபிக்க சென்ற சொல்லப்படுகின்றது. விலகி ஓடுதல், பாவ சந்தர்ப்பங்களை, பாவ சூழ்நிலைகளை, பாவத்தோடு இருக்கின்ற மனிதர்களை நம்மை சோதனைக்குட்படுத்துகின்ற எல்லா விதமான நிலைகளிலிருந்து நாம் விலகி ஓடுவது, அங்கே அதை தவிர்க்க முற்படுவது, அந்த ஊடே இருந்து விழுவதை விட அங்கிருந்து நம்மை காத்துக்கொள்வது உத்தமமானது, ஞானமுமானது. ஆகவே அந்த பாவ சூழ்நிலைகளை தவிர்ப்பது நல்லது, அங்கிருந்து விலகி வருவது நல்லது.
அடுத்ததாக சிறு சிறு ஒருத்தல்கள், சிறு சிறு ஒருத்தல்கள், அதை தான் இந்த தவக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நோன்பு, ஜெபம், தான தர்மம் என்று சொல்லி சிறு சிறு ஒருத்தல்களை மேற்கொள்வது, நம் பாவத்தை தவிர்ப்பதற்காக, பாவ சந்தர்ப்பங்களை தவிர்ப்பதற்காக, நம் உடலில் இருக்கின்ற பாவ பழக்கங்களிலிருந்து வெளிவருவதற்காக சிறு சிறு ஒருத்தல்கள், அமைதியாக இருப்பது, ஒரு சிலவற்றை தவிர்ப்பது, ஒரு சில காட்சிகளை தவிர்ப்பது, ஒரு சில மனிதரோடு பேசுவதை தவிர்ப்பது, அதிகமாக வார்த்தைகளை பயன்படுத்தி தவிர்ப்பது, இது எல்லாம் சிறு சிறு ஒருத்தல் வழியாக நமக்கு வருகின்ற சோதனைகளை நாம் வென்றெடுக்க முடியும். அன்பு சொந்தங்களே, இதோ இந்த நாளிலே இறைவன் நமக்கு இத்தகைய ஒரு ஆசீர் மிகுந்த ஒரு நாளை கொடுத்து சோதனைகள் எப்படி வருகின்றன, சோதனைகள் எப்படி தவிர்க்க முடியும் என்பதை நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். ஆகவே இறைவன் கொடுத்த அருளோடு நாம் சோதனைகளை வென்றெடுப்போம். சோதனைகளை வென்றெடுத்த மக்களாய் இறைபுகழ் வாடி இறைவன் கொடுக்கின்ற வாழ்வை பெற்றுக்கொள்வோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை தன் அற்புதமான கரத்திலே தாங்கி உங்களை காத்துக் கொள்ளுவாராக. ஆமேன்.
சோதனை காலத்தில் காத்திடும் ஆண்டவர் எனக்குண்டு, எனக்குண்டு. பரத்திலிருந்து வரும் ஜெயமே என்றும் எனக்குண்டு, எனக்குண்டு. தொல்லைகள் கஷ்டங்கள் எமை சூழ நின்றாலும் காக்கும் வல்ல மீட்பர் எனக்குண்டு. தொல்லைகள் கஷ்டங்கள் எமை சூழ நின்றாலும் காக்கும் வல்ல மீட்பர் எனக்குண்டு. சோதனை காலத்தில் காத்திடும் ஆண்டவர் எனக்குண்டு, எனக்குண்டு.